போட்டோல இருக்கிறவரை பார்த்தீங்களா? கண்ணில் பெண்டேஜ், நெஞ்சில் பெண்டேஜ். யாருக்காக பெண்டேஜ்? இது அடுத்த செட். இது களிமா சொன்ன செட். கொஞ்சம் பேசுவோம். நேற்றைய தினத்துல முகநூல்ல சிங்களத்துல இப்படி ஒரு வாசகம் பதிவு செஞ்சிருந்தாங்க. எங்களுக்கு அதுல விஷயம் இருக்குது. රාජ්‍ය ගෞරව ඕන හොරෙක්ට දෙන්න පුළුවන්. ලබන්නත් පුළුවන්. නමුත් මහජන ගෞරවය ලබන්න පුළුවන් අවංක මනුස්සයෙක්ට පමණයි. ஒரு அரசியல் பிரதிநிதி மரணிக்கும் பொழுது உனக்கு ராஜ மரியாதை கிடைக்க முடியும், கிடைக்கலாம். ஆயினும் மொத்த மனித சமூகத்தினுடைய உள்ளம் வென்ற பிரார்த்தனைகளுடன் உண்டான கௌரவம் உனக்கு கிடைப்பதென்றால் உண்மையான மனிதனாக நீ இருந்தாலே அன்றி அது சாத்தியம் இல்லை. இவ்வாறானதொரு வாசகம். பாலித்த தெவர பெருமை காட்டின போட்டோ பார்த்தீங்களா? கண்ணுல ஒரு பெண்டேஜ், நெஞ்சில ஒரு பெண்டேஜ், ரத்தம் சிந்தி வாகனத்தை உடைச்சிக்கிட்டு முஸ்லிம் சமூகத்தை 2014ஆம் ஆண்டு என்று நினைக்கிறேன், அலுத்கம தர்கா டவுன் பிரச்சனையின் பொழுது எங்களுடைய முஸ்லிம் சமூகம் சார்ந்த பலர்களை அவனுடைய உதிரம் கொட்ட அவனுடைய உயிரை பணயமாக வைத்து இந்த சமூகத்துக்கு தோள் கொடுத்து பாதுகாத்த அந்த அரசியல் பிரதிநிதி, அவன் ஒரு பௌத்தன், அதை விட அவன் ஒரு அரசியல்வாதி, அதனையும் விட அவன் ஒரு மனிதாபிமானம் கொண்ட மனிதன். இதுதான் உண்மை. அவனை இழந்த நாட்டு சமூகம் இது சாதாரண ஒரு இழப்பாக கருதவில்லை. மொத்த சமூகம் இனவாத பேதம் இல்லாமல், கட்சி பேதம் இல்லாமல், ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல், விரோதிகள் நண்பர்கள், நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று பாகுபாடு இல்லாமல் அனைவருமாக சென்று எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை அவருக்காக முன்வைக்கிறது என்றால் அவர் சாதாரணமான ஒரு சாமானியன் அல்ல. அவர் மனிதாபிமானம் கொண்ட ஒரு நற்குணம் உள்ள, துடிப்புள்ள, இரக்கத்தன்மை உள்ள, ஏழைகள் மீது பற்றுள்ள, அன்புள்ள, பாதுகாக்கும் தன்மை உள்ள, எல்லா பிரச்சனையின் பொழுதும் முன்வரிசையில் முன்னின்று உடனே செயல்படக்கூடிய ஒரு மாமனிதர் அவர்தான் இந்த பாலித தெவர பெருமை. ஹைர். முஸ்லிம் சமூகம் சார்ந்த அரசியல் பிரதிநிதிகளை நாங்கள் வரிசைப்படுத்தினால் பேருவலையில மர்ஜான் பலில் துவக்கம் மொட்டு சின்னத்தில அலி சப்ரி அவர் வரைக்கும், அங்கால இம்தியாஸ் பாக்கிர் மாக்கார் அவரிலிருந்து துவங்கி தொடராக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைமைத்துவமான ரவுப் ஹக்கீம் அவர்கள், அதுபோல ஹாபிஸ் நசீர் அஹமட், அலி ஜாயிர் மௌலானா, ஃபைசல் காசிம், சின்ன தௌஃபீக், ஹரிஸ் எம்பி, அங்கால ரிஷாட் பதியுதீன் கட்சியில அவரி, அதே போல அமீர் அலி, அதே போல முஷாரஃப் முதுநபீன், அலி சப்ரி ரஹீம், இஷாக் ரஹ்மான் வரைக்கும். அங்கால போனா ஹிஸ்புல்லா, அதாவுல்லா, முஜிபுர் ரஹ்மான், கபீர் ஹசீம், மரிக்கார் என்று வரக்கூடிய அந்த வரிசையில் இம்ரான் மஹரூப் என்றும் யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ பேர் குறிப்பிடப்படாதவங்க இருந்தா எல்லாத்தையும் மொத்தமாக நீங்க கணக்கு போட்டுக்கோங்க. அலுத்கம தர்கா டவுனிலே முஸ்லிம் சமூகத்துக்கு பிரச்சனை வந்து உயிர்கள் காவு கொள்ளப்படக்கூடிய நேரம், உடைமைகள் பறிக்கப்படக்கூடிய நேரம், எங்களுடைய நிலைமை என்னவாகுமோ என்ற அலுத்கம தர்கா டவுன் பகுதியில் இருக்கக்கூடிய முஸ்லிம் சமூகம் சார்ந்த குடும்பம் குடும்பமாக காட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சு கொண்டிருந்த நேரத்துல வெளிப்பெண்ண பகுதியில சில தாய்மார்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த அந்த நேரத்தில் எங்களுடைய யாரு பாராளுமன்றம் அல்ல, அந்த நேரத்துல மந்திரியாக இருந்தாரு மாகாண சபையில பாலித தேவரப்பம் அவரிடத்துல வந்து சொல்றாங்க, எங்களுடைய பிள்ளைகள் பாடசாலையில மாட்டிக்கிட்டு இருக்கு, எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த பிரச்சனை நடக்கும் பொழுது வெளிப்பண்ண பகுதியை சேர்ந்த அப்துல்லா என்று சொல்லக்கூடிய ஒருவர் பயத்திலே மரணிக்கிறார், ஹார்ட் அட்டாக் வந்து என்று பாராளுமன்றத்துல பாலித தேவர பெருமை சொல்றார் அந்த சம்பவத்தை. அப்துல்லாட குடும்பம் இருக்குது தர்கா டவுன் அலுத்கம பகுதியில. இவங்க எல்லாம் பிரச்சனைப்பட்ட இடத்துல உதவி தேடிய நேரத்துல போலீஸ் பாதுகாப்பு தரப்பு மூலமாக உதவி கிடைக்கவில்லை. அவர்களை பாதுகாக்கும் அந்த பொறுப்பு என்னிடத்தில் வந்தது. உடனே சென்று அவைகளை செய்யும் பொழுது பலர்களை நான் என்னுடைய வாகனத்துல போட்டு 10-13 பேர் ஆண்கள் பெண்கள் பிள்ளைகள் எல்லாம் நான் காப்பாற்றி கொண்டு வர நேரத்துல எனக்கு அடிச்சாங்க. இருந்தாலும் நான் என்னுடைய அந்த சமூகத்தை விட்டு கொடுக்கவில்லை. என்னிடத்தில் இனவாதம் இல்லை, என்னுடைய அரசியல் பாகுபாடு இல்லை, நான் பௌத்தன் கிறிஸ்தவன் ஹிந்து முஸ்லிம் என்ற பாகுபாடு இல்லை, நான் ஓர் மனிதன் என்பதைத்தான் அரசியல்வாதி என்பதையும் தாண்டி அவர் இந்த சமூகத்துக்கு படித்து தந்து செயல்படுத்தி காட்டிய உண்மையான மனிதாபிமானம். இவ்வாறான ஒருவரை இழந்த நாட்டு மக்கள் பெரியதொரு இழப்பு இது. ஒரு மனிதனை இழந்து விட்டோம், அவன் ஒரு மந்திரி அல்ல, மனிதன். எனவே அரசியல் பிரதிநிதிகள் முஸ்லிம் சமூகம் சார்ந்தவர்கள் இருந்தால் பாலித்த தெவர பெருமையை போல தைரியசாலியாக முன் வரிசையில் நிற்கக்கூடியவராக, இனமத பேதம் இல்லாமல் முன்னிலை வகிக்கக்கூடியவராக, தைரியமானவராக, தன்னிடத்தில் இருப்பதையும் வேறு யாராவது தருவதென்ற எல்லாத்தையும் சேர்த்து களத்துல இறங்கி கழுத்துல வச்சு சேத்த மிரிச்சிட்டு போய் நேரடியாக சமூகத்துக்கு கொண்டு போய்த்து பங்குடக்கூடிய அந்த உதவும் உள்ளம் கொண்டவராக நீங்க அவரை பார்த்து படிங்க. முஸ்லிம் சமூகம் சார்ந்த அரசியல்வாதிகள்கிட்ட நாங்க சொல்றோம், எலெக்ஷன் வாரத்துக்கு முன்னால பெட்டி கடையில வந்து பெஞ்சி புட்டுவத்துல உட்கார்ந்துட்டு அப்பாவோட பேப்பர் பார்த்துக்கிட்டு பிளேண்டி குடிக்கிற போட்டோவை பேப்பர்ல பதிவு செஞ்சு முகநூல்ல பதிவு செஞ்சு ஓட் பேங்கை தயார்படுத்தலாம் என்ற எண்ணம் உங்களிடத்தில் இருந்தால் அதனை விட்டுவிடுங்கள். அந்த ஏமாற்றத்தில் மக்கள் இல்லை.
சனத் நிசாந்த மரணிக்கிறார். நாட்டில் உள்ள எல்லாரும் ஆழ்ந்த அனுதாபத்திற்கு பதிலாக சந்தோஷத்தை வெளிப்படுத்தினார்கள். அது மக்களுடைய விருப்பத்தை வெளிப்படுத்தினாங்க. இலங்கை நாட்டு மக்கள் நல்ல குணமுள்ள மக்கள் இருந்தாலும் அந்த ஒருவனுடைய மரணத்தின் பொழுது அந்த நற்குணத்தை அடக்கி கொண்டு சந்தோஷத்தை வெளிப்படுத்தினார்கள், கவலை வெளிப்படுத்தாமல். ஏன்? இப்ப ரிசல்ட் உடனே உடனே கிடைக்குது துனியால. மக்கள் அப்படித்தான். இந்த விஷயத்தையும் சொல்லிக்கொண்டு அதே நேரத்தில் பாலித்த தெவரப்பெருமையுடைய மரணத்தை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இன்னமும் கவலையில் ஆண்கள், பெண்கள், வயோதிபர்கள், முஸ்லிம்கள், பௌத்தர்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள், மலை நாட்டிலே தேலப்பிக்கக்கூடிய அந்த ஏழை எளிய தமிழ் மக்கள் என்ற அனைவருமாக இவர் ஒரு சிறந்த மனிதர், இவரை நாம் இழந்து விட்டோம், இது போன்ற ஒருவரை எமக்கு பெற முடியாது. இவ்வாறான ஒரு அரசியல்வாதி பார்லிமெண்ட்ல நீங்க, மாகாண சபையில நீங்க, பிரதேச சபையில, நகர சபையில உள்ள நீங்க எல்லாத்தையும் ஜனாதிபதி, பிரதமர் துவக்கம் உங்களை எல்லாத்துல ஒரு தராசில வச்சு பாலித்த தெவரப்பெருமைய இன்னொரு தராசில வச்சா அவன்தான் சேவையில் முன்னிலை வகிக்கக்கூடியவன், பாரமாக அவன்தான் இருப்பான். மனிதாபிமானம். பாலித்த தெவரப்பெருமையை அடிக்க எங்களுடைய இந்த காலத்தில் நாம் கண்ட அரசியல்வாதிகளில் அது போன்ற ஒருவனை சிங்கள மனிதர்களிலோ கிறிஸ்தவர்களிலோ இந்துக்களிலோ முஸ்லிம்களிலோ ஒரு அரசியல்வாதியை எடுக்க முடியாது. அந்த அளவு சேவையினுடைய தரம், தைரியம், உண்மை, திருட்டுத்தனம் இல்லாம இறுதி காலமாகும் பொழுது 3 நேரம் உணவு உண்ண முடியாத நிலையையும் தாங்கிக் கொண்டு நான் திருடவில்லை, மக்களுக்காக உழைத்தேன். என்னுடைய மகன் மரணித்ததற்கு பின்னால் அதிகமான சேவைகளை நான் செய்தேன். என்னுடைய மரணம் வரப்போகிறது, அதற்கு முன்னால் உண்டான நல்ல விடயங்களை செய்து கட்டுச்சாதனங்களை தயார் செய்து கொள்கிறேன். மறுமையின் மீது, மரணத்துக்கு பின்னால் உண்டான வாழ்க்கையின் மீது அவர் ஒரு பௌத்தராக இருந்து கொண்டு நன்மையான காரியங்களில் முன்னிலை வகித்தார். ஏழைகளை சந்தோஷப்படுத்தினார், பசியாளிக்கு உணவளித்தார். கோவிட் காலத்திலே அட்டுலுகம பிரதேசத்துக்கு பிலாக்கா லொரி எடுத்துட்டு போயிட்டு பங்குட்டார், கழுத்துல வச்சுட்டு போய். இந்த பல பிரயாணங்களை நாங்க பார்த்தோம். இனவாத பிரச்சினை நேரத்தில் தான் ஒரு சிங்களவன் என்பதை மறந்து நான் ஒரு மனிதன் என்று செயல்பட்டான். கோவிட் காலத்திலே ஊரடங்கு சட்டம் போட்டு மக்கள் பசியால் வாடும் பொழுது பிலாக்கா, சாப்பாடு, தண்ணி, அரிசி மனிதர்களுக்கு மாத்திரம் அல்ல, நாய், குரங்கி, இது போன்ற பல மிருகங்களுக்கு அவன் உதவி செய்த வீடியோ பதிவுகள் அவனுடைய மனிதாபிமானத்தை இன்று சமூகப்படுத்திக் கொண்டிருக்கிறது. என்றால் முஸ்லிம் சமூகம் சார்ந்த அரசியல்வாதிகளுக்கு இருந்தால், நீங்கள் அரசியல் பிரதிநிதியாக இருந்தால் பாலித்த தெவரப்பெருமையை போல இருங்க. உங்களுடைய மரணத்தின் பொழுது நீங்கள் அரசியல்வாதியாக இருக்கும் பொழுது மரணித்தால் செய்யற எல்லா கேமையும் செஞ்சுட்டு நடிச்சிட்டு கடைசி டைம்ல போட்டோ எல்லாம் போட்டுட்டு இந்த வேலையை நீங்க செஞ்சா உங்களுடைய மரணத்தின் பொழுது சனத் நிசாந்தவை போன்ற பெருபேறுகளை தான் நீங்கள் பெறுவீர்கள். அல்லது பாலித தெவர பெருமையை போன்ற பெறுபேறுகளை பெற வேண்டும் என்றால் நடிக்காமல் உண்மையான ஒரு அரசியல் பிரதிநிதியாக நீங்கள் மாற வேண்டும், நடிக்காம. அவ்வாறு நடந்தால்தான் உலகத்தினுடைய முடிவின் பொழுது உங்களுக்கு துவா, இல்லாட்டி பதுவா. அஸ்ஸலாமு அலைக்கும்.